பிரான்சில் கடுமையாகும் குடியேற்ற சட்டங்கள், உள்துறை அமைச்சரால் ஏற்படவுள்ள ஆபத்து. பிரான்சில் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை கொண்ட வலதுசாரி கொள்கையை உடையோர் புதிய உள்துறை அமைச்சராக நியமிக்கப்படுவார்கள். இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பிரான்சின் முக்கிய அமைச்சுகளில் ஒன்றான உள்துறை அமைச்சுக்கு இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அமைச்சு பொறுப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபது முதல் உள்துறை அமைச்சராக இருந்தவர் ஜெரால்ட் டார்மனிற்கு பின்னர் புதிய அரசாங்கத்தில் உள்துறை அமைச்சராக புரூனோ ரெதையோ பதவியேற்றுள்ளார். அவர் பிரான்சின் குடியேற்ற கொள்கைக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை கொண்டவர் என தெரிய வந்துள்ளது. முதிர்ந்த அரசியல் அனுபவம் மிக்கவர், வலுவான ஆளுமை கொண்டவர், பழமைவாத வலதுசாரி கொள்கையை பின்பற்றுபவர். ஆனாலும் நீண்ட மற்றும் கசப்பான விவாதங்களுக்கு பிறகே இவர் உள்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரான்சுவா ஹொலாந்தே இடதுசாரி ஆட்சி காலத்தில் குடியேற்றவாசிகளுக்கு இலகுவாக்கப்பட்ட சட்டங்களை ஒழிக்க வேண்டும் என்பதில் இவர் தீவிரமான நிலைப்பாட்டுடன் காணப்பட்டுள்ளார். மேலும் வெளிநாட்டவர்கள் வரவையும் பிரான்சில் உள்ள வெளிநாட்டவர்கள் குடும்ப இணைப்பையும் கடுமையாக்க வேண்டும் என்பதிலும் அதிக கவனம் செலுத்தியுள்ளார். அத்துடன் குற்ற செயல்களில் ஈடுபடும் இளையோரின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் குடும்ப கொடுப்பனவுகளை ரத்து செய்தல் சரியான செயல் என்பதிலும் வலுவான கொள்கை கொண்டவர் என கூறப்படுகிறது. மேலும் அரசியல் தலைவராக பிரான்சுவா ஒலாந்தே ஆட்சி செய்த ஐந்தாண்டு காலத்தில் கொண்டு வரப்பட்ட திருமணம் தொடர்பான சட்டமூலத்திற்கு எதிராக பெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தவர் எனவும் கூறப்படுகிறது.